புள்ள சட்டை மாதிரி இதுக்குள்ள புள்ள வந்து கடிச்சிச்சு மண்டல. அப்ப புள்ள வந்து அவளை தூங்கிட்டு இருந்தா. அப்ப புள்ள சட்டை மாதிரி இருந்துச்சு காலை. போட்டாச்சு சாமி எடுத்து போயிட்டாங்க. பார்த்தா அப்படி உள்ள புள்ள வந்து கடிச்சிச்சு மண்டல.
என்ன கடிச்சது?
புல்லு.
என்னது?
புல்லுதான் இருக்கும்ல.
புல்லா?
இதெல்லாம் கடிச்சிச்சு மண்டல எட்ட வந்துச்சு.
புல்லு எந்த காலத்துலம்மா கடிச்சது?
காலை தூங்கிட்டேன்டா. அப்ப புள்ள வந்து கடிச்சிச்சு மண்டல கடிச்சிச்சு.
என்ன புள்ள? கீரி புள்ளையா?
ஆஹா, தூங்க வலிக்கு இருந்துச்சுல.
ம்
தட்டி ஓடும்ல, தட்டி அப்படி ஒழிச்சு வேகமா ஓடும்ல.
ம்
அப்ப அவங்கள புள்ள கடிச்சிச்சு.
பிள்ளையார் எறும்பா?
இதுதான்
ஓ, பிள்ளையார் எறும்பு வந்து கடிச்சிருச்சா? எந்த இடத்துல கடிச்சது?
அவங்க இருக்காங்களே வேலை அண்ணன், அவங்க வேலை அண்ணன் மண்டையில போட்டாங்க.
ஆ.
ஆயிட்டு ஆஃப் பண்ணோடு கடுகு வச்சு அப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் புள்ள வச்சு என் மண்டையில விட்டாங்க.
ஓ, அந்த பிள்ளையார் எறும்பை உன் மண்டையில் போட்டாங்க, அதனால் உனக்கு கடிச்சிருச்சா? ஆ, நல்லா அடிச்சியா? அதை நல்லா அடிச்சியா? அடிச்சியா? உயிரோட இருக்கா இல்லையா அது?
இருந்துச்சு, அப்புறம் கீழே விழுந்துச்சு. அப்ப
ஆ, என்னத்தால் அடிச்ச?
அப்படியே அடிச்சுட்டேன்.
அப்படியே அடிச்சியா? கட்டையால் எடுத்துட்டு அடிக்கிறது தானே?
எல்லி இருக்குல்ல, எல்லி குச்சி இருக்கு. இதை வச்சு அவங்க போவா மண்டல எட்ட வந்துடும். இதுதான் நான் எல்லி குச்சி வச்சு எட்ட வந்துட வச்சுட்டேன். அம்மாட்ட சொல்லி அம்மா பேனை எடுத்து குத்திட்டாங்க காலை.
ஆ
அப்ப எடுத்துட்டு போயிடுச்சு.
ஆ
அப்ப நான் பேனை ஓடிச்சு. அப்ப நான் அம்மாட்ட சொல்லி அடிக்கு அப்ப தொடச்சி அப்ப தொடச்சி குப்பையில போட்டோம்.
ம்
அப்புறம் வேகா வெட்டி வெட்டிட்டு அப்புறம் நான் அப்படியே பாவாடி பண்ணிட்டேன்.
ஆ,
கழுவு சொல்லுவா.
அப்படியா? சரி சரி. இனிமேல் வராதுல்ல அது உங்கள் வீட்டுக்கு? இனிமேல் வந்து கடிக்குமா உன்னைய? கடிக்காதுல்ல?
கடிக்காது.
நல்லா அடித்து விரட்டிட்டியா?
அடிச்சு வெட்டிட்டேன்.
வீட்டை விட்டு விரட்டிட்டல்ல? ஓகே.